இன்னைக்கு காலையில் வந்து ஒரு தனியார் ரிசார்ட்டு ஷெரட்டன் 4 ஸ்கொயர் 4 பாயிண்ட்ஸ் நினைக்கிறேன். இந்த கான்ஃபுளன்ஸ்னு அதில் ஒரு ஹால் இருக்குது, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். நியூ இயர் டைம் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய பார்ட்டிலாம் நடக்கும். சாதாரண ஆள்லாம் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர விடுதி எடுத்து கரூரில் சாதாரண ஆட்களுக்கு வந்து அங்கே கூப்பிட்டு பேசுகிறது அதெல்லாம் வந்து வெளியில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அரசியலை கூர்ந்து கவனிக்கிற என் போன்றவர்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு மலிவான செயல் தான் நான் பார்ப்பேன். அவர் ஆறுதல் சொன்னது தப்பு சொல்லலை, ஆறுதல் சொல்கிற விதம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு தவறான எடுத்துக்காட்டை விஜய் வந்து செஞ்சிட்டார். எதெல்லாம் செய்யக்கூடாத அரசியலில் அதெல்லாம் விஜய் செய்கிறார். செஞ்சுட்டு இதுதான் அரசியல் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறார். இதே நம்ம இப்போ இந்த மாதிரி சொல்கிறோம், இல்லை ஒரு ஆறுதல் பார்க்குறது நல்லதுன்னு அப்படின்னா இது என்ன ஆகிடும்னா ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிடும். இது ஃபஸ்ட்டு டைம் கிடையாது விஜய் இந்த மாதிரி சமீபமாக தப்பு பண்ணுறது, தப்பு மேலே தப்பு மேலே தப்பு மேலே ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு யார் வந்து அறிவுரை சொல்கிறாங்க, யார் வந்து அரசியல் சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. பட் இது வந்து ஒரு தவறான போக்கு. ஏன் இது தவறான போக்கு அப்படின்னா, நாளைக்கு இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாக்காளர்கள்லாம் என்னை வந்து வீட்டில் பார்த்துட்டு போங்க, அப்புறம் ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னோடய போலிங் பூத்தை வண்டி கொஞ்சம் வீட்டுக்கே அனுப்பிச்சிங்கன்னா நான் என்னோடய ஓட்டை அங்கேருந்தே போட்டுக்குவேன், ஏன்னா நான் ஒரு நட்சத்திரம், நான் வந்தால் வந்து கூட்டம் சேரும். இப்போ எந்த கூட்டம் இப்போ இங்கே என்ன சேர்ந்துட்டாங்க? அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து நேற்றுலேருந்து என்ன பேச போகிறாரு, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆர்வமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாறு வேஷத்தில் வரவங்களை வந்துட்டு புகைப்படத்தை பிடிச்சி காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இந்த ட்ரோன் ஷாட்லேருந்து எடுத்து காட்டுறாங்க. அவர் ஒரு பேகு போட்டு அப்படி போகிறார், ஒரு கொடைக்குள் மழை மாதிரி அந்த மாதிரி பிடிச்சிட்டு போகிறாரு. பொதுவாக ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும்னா, எவ்வளவு நேரம் மக்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மையாக மக்கள்கிட்ட வந்து கருத்துக்களை பேசுறது, மக்களோட பிரச்சனைகளை கேட்குறது, அவங்களோட குறைகளை தீர்க்கிறது, இல்லை அவங்களுக்குன்னு ஒரு சில வேதனைகள் வருத்தங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து வெளிப்படைத்தன்மையாக அணுகணும். அப்போ என்னன்னா, விஜய் வந்து மக்கள்கிட்ட இருந்து தொடர்ந்து எதையோ ஒன்று மறக்கிறார். அதாவது அதை மறைச்சி அதை வந்து ஒன்று மக்கள் நலனை மறக்கிறாரு, இன்னொன்று மறைக்கிறாரு, ரெண்டுமே எடுத்துக்கலாம்.